இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரமும் இங்கு உண்டோ சொல்வாய். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை திருவெம்பாவை ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி பாடிய திருப்பள்ளி எழுச்சி பாடல் இதுவரைக்கும் பார்த்தோம். அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல் அகர வரிசையில் ஆவிலேருந்து அக் வரைக்கும் 13 பாடல்கள் தான். அது முடிஞ்சு போச்சு. இந்த பதிவிலேருந்து ஞானியார் சுவாமிகள், ஞானியார் மடம் அப்படின்னு ஒரு மடம் இருக்குது. திருக்கோவிலூரில் ஆரம்பித்து கடலூர் இப்படி பல ஊர்களில் அது பரவுச்சு. அந்த ஞானியார் மடத்தினுடைய 24வது மடாதிபதியாக இருந்த ஞானியார் சுவாமிகள் அவர் மிக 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 சிறந்த தமிழ் பற்றாளர், தமிழ் அறிஞர், தமிழ் வல்லுநர்னு சொல்லணும். அந்த காலத்தில் ஆங்கிலேயர்கள்லாம் ஆட்சியில் இருந்த காலம். ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் நம்முடைய தமிழ் கொஞ்சம், அதாவது யாரும் பெருசாக பேச முடியாத அளவுக்கு ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி கொஞ்சம் வலுவாக இருந்ததுனால தமிழர்கள் தலை தூக்க முடியாமல் இருந்தது. தமிழினுடைய வளர்ச்சி கொஞ்சம் மந்த நிலையில் இருந்தது. அப்போ ஞானியார் சுவாமிகள் என்ன சொல்லுவாராம், இப்போ தமிழ் ரொம்ப நலிஞ்சு இருக்குது, முடியாமல் இருக்குது, நம்ம மாதிரி இருக்கிறவங்க தான் இந்த தமிழுக்கு வலுவூட்டணும், தமிழை நம்ம நலிஞ்சு போக விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாராம். அதனால் நிறைய பேருக்கு தமிழ் வகுப்பு எடுப்பாராம். அவர் இருக்கிற மடத்துலேயே நிறைய யார் எந்த சந்தேகம் கேட்டாலும் எந்த நேரமாக இருந்தாலும் அவங்களுக்கு விளக்கம் சொல்வாராம். மேடை பேச்சுக்களில் திருவிக்கா மிகச்சிறந்த பேச்சாளர், எல்லாருக்கும் தெரியும். திருவிக்கா பேசினா அப்படியே அவைய கட்டி போட்ட மாதிரி அத்தனை பேரும் உட்காந்து பச்சை கண் வாங்காமல் பார்ப்பாங்க, இமைக்க மறந்து பார்ப்பாங்க. அந்த திருவி கல்யாண சுந்தரனாரே ஞானியார் சுவாமிகளுடைய பேச்சை கண்டு மயங்கி போயிடுவாராம். அவ்வளவு செறிவான கருத்துக்கள், இனிமையான பேச்சு, இலக்கிய தமிழ். இந்த கலோக்கியலாக பேசுகிறதே கிடையாதான் அவர். அதுக்கு காரணம் இங்கிலீஷ் ரொம்ப தலை தூக்கி இருக்குது, தமிழ் நலிஞ்சி இருக்குது. இப்போ நாம் அதை காப்பாற்றுறதுக்கு நம்ம மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் பாடுபடணும், போராடணும்னு சொல்லி அப்படி அந்த இலக்கிய தமிழையே பேசுவாராம். 3 மணி நேரம் 4 மணி நேரம் பேசினால் கூட மக்கள் திருவிக்காவுக்கு எப்படி உட்கார்ந்துருப்பாங்களோ அதை விட மயக்கமாக உட்காந்து கேட்பாங்களாம். அப்படியே செவியை விட்டு வார்த்தைகள் போகாத அளவுக்கு அவ்வளவு செறிவான கருத்துக்களையும் இனிமையாகவும் எளிமையாக புரியும்படியாகவும் சொல்லுவாராம் ஞானியார் சுவாமிகள். அதனால் அந்த ஞானியார் சுவாமிகள் அப்பேற்பட்ட தமிழ் வல்லுனர், தமிழ் பற்றாளர். எங்கே எல்லா ஊருக்கும் அவர் போகிற ஊரில் எல்லாம் போய் தமிழ்ச்சங்கங்களை ஆரம்பித்து வச்சார். அவருடைய காலத்தில் நிறைய ஊரில் தமிழ்ச்சங்கங்களை ஆரம்பித்து வச்சார். அந்த தமிழ்ச்சங்கங்கள் மூலமாகத்தான் இன்றைக்கி நிறைய இடங்களில் கம்பன் விழாக்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அது போன்ற ஒரு தமிழ் பற்றாளர், ஒரு ஞானி, உண்மையான துறவி, மாசற்ற துறவி, அவர் ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி பாடிய பாடல்கள் மிக உன்னதமான கருத்து செறிவோடு அவர் இவரை இறைவனாகவே பரம்பொருளாகவே, பரம்பொருள் மானிட உருக்கொண்டு பூமிக்கு வந்தார் அப்படின்னு தான் பாடுறார். அந்த பாடல்களையும் இந்த திருப்பாவை திருவெம்பாவையோட நம்ம சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவருடைய பாடல்கள் இன்னும் ரொம்ப முன்னாடி பார்த்த நம்ம இதுவரைக்கும் பார்த்த திருப்பள்ளி எழுச்சி பாடலை விட மிகவும் கருத்தாழமிக்கதாக இருக்கும். இப்போ நாம் ஒரு திருப்பாவை பாடல், ஒரு திருவெம்பாவை பாடல், சுவாமிகளை பற்றிய ஒரு பாடல் மூன்றும் பார்க்க போகிறோம். இந்த மார்கழியில் பாட வேண்டிய பாடல்கள் அவை எல்லாமே. இன்றைக்கி 14வது நாளோட பாடலை பார்க்கலாம். திருப்பாவையிலேருந்து. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர்வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போகின்றார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் பங்கைய கண்ணானே பாடேலோர் எம்பாவாய். பொண்ணே, நீ இன்னும் தூங்கிட்டு இருக்க, நாங்கள்லாம் உன் வீட்டு வாசலில் உன்னை எழுப்புறதுக்காக உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக காத்துட்ருக்குறோம். உங்கள் வீட்டு தோட்டத்தில் என்ன நடக்குதுன்னு போய் பாரு. தோட்டத்தில் இருக்குல்ல அந்த தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள்லாம் கூம்பி விரிஞ்சு போச்சு. அதாவது தாமரை மலருது, அது அல்லி மலர்னு சொல்கிறோம்ல, அந்த ஆம்பல் மலர்கள்லாம் வாய் குவிஞ்சி போச்சு. அது இரவு நேர மலர்கள், இரவு முடியுது, அதனால் அந்த மலர்கள்லாம் ஆம்பல் மலர்கள்லாம் வாய் குவிந்து மொட்டு மாதிரி ஆயிட்டுது. ஏற்கனவே மொட்டாக இருந்த தாமரை மலர்கள்லாம் விரிஞ்சு மலர்ந்து இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இரவு போயிட்டுது, விடியல் வந்தாச்சு அப்படின்றதுக்காக சொல்கிறாங்க. ஆம்பல்லாம் வாய் குவிஞ்சிடுது, தாமரை மலர்கள்லாம் விரிஞ்சி இருக்குது. துறவிகள்லாம் என்ன பண்ணுறாங்க, கோயிலில் போய் சங்கு ஊதி அந்த ஒலி எழுப்பி இறைவனை துயில் எழுப்புறதுக்கு போயிருக்காங்க. எங்களை வந்து எழுப்புறேன்னு வாய் சொல் வீரம் பேசுனியே, சொன்னபடி செய்யலை. சரி, செய்யதான் இல்லை, ஐயோ நம்ம சொன்னமே செய்யறதுக்கு இல்லையே அப்படின்ற ஒரு வருத்தமாவது உனக்கு இருக்கா? கொஞ்சமாவது ஐயோ சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியலையே அப்படின்னு வெக்கப்படுறியா? வெறும் பேச்சு பேசின வேக வேகமாக என்ன பொண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய நீண்ட திருக்கரங்களை உடைய அந்த தாமரை கண்ணனை பாடலாம் வா, சீக்கிரமாக எழுந்து வா, தூங்குனது போனால் போட்டோம், எங்களையெல்லாம் நீ எழுப்புறேன்னு சொன்ன, ஆனால் எழுப்பலை, சொன்னமே செய்யலையேன்னு வெக்கமும் படலை, சும்மா பேசினேன், வாயால் ஏதோ சொல்லிட்டேன், ஆனால் இப்போ எழுந்து வா, அந்த கதையெல்லாம் விடு, இப்போ எழுந்து வா, நாம் போய் சங்கு சக்கரம் ஏந்திய நீண்ட திருக்கரங்களை உடைய அந்த தாமரை கண்ணனை பாடலாம், சீக்கிரமாக எழுந்து வா அப்படின்னு சொல்லி எழுப்பக்கூடிய ஆண்டாள் நாய்ச்சியாருடைய பாடல் அருமையாக அன்பர்களை விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக பாடிய பாடல் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது திருவெம்பாவை பாடல் நம்ம பார்க்கலாம். காதார் குழையாட பைம்போன் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருள் ஆமா பாடி ஜோதித்திரம் பாடி சூழ்கொன்றைத்தார் பாடி ஆதித்திரம் பாடி அந்தம் ஆமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திரம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். இதுலேயும் அதே மாதிரியில தான், அதாவது சில பேர் வர்றாங்க, சில பெண்கள் வந்து உறங்கிட்டு இருக்கிற பெண்ணை ஏற்கனவே விழிச்சவங்க இப்போது உறக்கத்திலிருந்து விழிக்கலாமா வேணாமான்னு சோம்பலாக படுத்துட்டு இருக்கிற பெண்ணை வந்து எழுப்புவது போன்ற நடையில தான் பாவை பாடல்கள் அமைஞ்சிருக்கு. திருப்பாவையும் திருவெம்பாவையும். அந்த வந்த பெண்கள் சொல்கிறாங்க, அவங்கெல்லாம் அப்படியே நடந்து வர்றாங்கல்ல, நடக்கிறப்போ காதில் அணிஞ்சிட்ருக்கிற அந்த குழைகள், குழைகள்னால் உள்ள குழைவாக இருக்குது. இப்போ இருக்கிற ஜிமிக்கின்னு வச்சுக்கோங்க, ஜிமிக்கி கம்மல் அப்படின்னு ஒரு மிக ஃபேமஸான பாட்டு இருக்குது. அது மாதிரி பெண்கள் அணியக்கூடிய காதில் அணியக்கூடிய ஒரு நகை. அது கொஞ்சம் குண்டாக இருந்தால் ஜிமிக்கின்னு சொல்லுவாங்க, தொங்கிட்டு பட்டையாக இருந்தால் தொங்கட்டான்னு சொல்லுவாங்க. அந்த காதில் அணிஞ்சிட்ருக்கிற தோடும் பிற அணிகலன்களும் ஆடுது.
தோடும் ஆடுது, தோடோட இருக்கிற அந்த குழையும் ஆடுது. கூந்தல், அதை கூந்தலில் இப்போ மலர் சூடி இருந்தாங்கல்ல, அதை நாடி வந்த வண்டோட கூட்டமும் தலையில் எப்படி சுற்றி மலரை சுற்றி சுற்றி வர்றது தான், ரீங்காரமிடுறது தான் அந்த வண்டோட வேலை. இப்போ பெண்கள் நடக்கிறப்ப என்ன செய்யும், அந்த வண்டும் கொஞ்சம் நகர்ந்து நகர்ந்து அந்த மலரை சுற்றி வரும். அதனால் அதுவும் ஆடுது, வண்டின் கூட்டமும் ஆடுது. இப்போ நாம் போய் குளிர்ந்த நீரில் போய் மூழ்கி நீராடுவோம். அதுக்கப்புறம் சிற்றம்பலவனை, சிவபெருமான, அவன்தான் வேத பொருள். சிற்றம்பலவன் அவன்தான், ஜோதி வடிவானவன் அவன்தான், கொன்றை மாலை அணிந்தவன் அவன்தான், எல்லாத்துக்கும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவன் அவன்தான். அவன் நமக்கு உரியவனாகணும் அப்படின்னு நாம் போய் பாடலாம். வா, நம்ம இப்போ போகும்போது எப்படி போகிறோம்? மகிழ்ச்சியாக போகிறோம். காதார் குழையாட, பைம்போன் கலநாட, வண்டின் குழாமாட போய் நீராடி அந்த சிவபெருமானை வணங்கி நாம் பாடி பரவுவோம். நம்ம உமையம்மை இருக்காளே, அவள் தான் நம்மளை வளர்த்து எடுக்கக்கூடிய தாய். அந்த வளர்த்து எடுக்கக்கூடிய அந்த கைகளை, தாயோட தாய்மையோட கைகளை சொல்கிறப்போ, வேதித்து வேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளை. அதாவது ஒரு தாய் தன்னோட குழந்தைகளை எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் ஒரே மாதிரியாக கவனிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் தனித்தனியாக கேர் எடுப்பாங்க. அதுபோல் இந்த ஆன்மாக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பக்குவத்தில் இருக்கும், ஒவ்வொரு கர்மாவோடு வந்திருக்கும், ஒவ்வொரு விதமான குணங்களோடு இருக்கும். அந்தந்த குழந்தைக்கு ஏற்றவாறு ஒரு மனிதருக்கு கொடுக்கப்பட்டது எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறையாக இருக்கும். கைரேகை மாதிரி எல்லாமே அவங்கவுங்களுடைய வினைகள் விதிகள் அருளப்பட்டது எல்லாமே வித்தியாசன்ற மாதிரி அந்த தாய் என்ன பண்ணுவா, ஒரு குழந்தை வீக்காக இருக்குன்னா அது கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க. ஒரு குழந்தை அதிகமாக ஃபேட்டாக இருக்குன்னா ஃபேட்டான பொருளை குறைச்சி கொடுப்பாங்க. அப்போ யாருக்கு என்ன தரணும், எவ்வளவு தரணும், எப்போ இந்த குழந்தைக்கு பசிக்கும், பசி எடுக்கிறப்ப தரணும், இதை எல்லாத்தையும் எத்தனை குழந்தை பிறந்திருந்தாலும் ஒரு தாய்க்கு அந்தந்த குழந்தைக்கு எப்போ எதை செய்யணும்னு தெரியும். அது போல் வேறுபாடாக செய்தாலும் அவங்கவுங்களுக்கு தேவையானதை தந்து வளர்த்தெடுக்கக்கூடியவள் நம் அன்னை. அந்த பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த பெய்வளையாளை வணங்குவோம், அவளுடைய பாதத்தையும் வணங்குவோம் வாங்க அப்படின்னு சொல்லி மாணிக்க வாசக பெருந்தகை சிவபெருமானையும் உமை அம்மையையும் வைத்து பாடிய அந்த பாவை பாடல் மிக அருமையான பாடல்கள். தினமும் விடியல் நேரத்தில் எல்லோரும் பாட வேண்டிய பாடல்கள், சிந்திக்க வேண்டிய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பற்றி ஞானியார் சுவாமிகள் பாடிய ஒரு பாடலை இப்போ பார்க்கலாம். திரண்டிடும் அடியார் தீவினை தீர்ப்பான் திருவுரு கொண்டயம் சிவமே, அரண் தரும் நின்றன் அடிமறை மலரை அனுதினம் போற்றி செய்கின்றோம். இரண்டரக் கலந்து இன்புற அருள் செய்வாய் இணையிலாது உயர்ந்திடுபவனே, முரண்படல் இல்லா ரெட்டியப்பட்டி முதுநகர் வருகுருபரனே அப்படின்னு பாடுறார். அந்த முதல் பாடலில் சொல்கிறாரு, எதுக்காக இறைவன் இங்கே வரணும், பூமிக்கு எதுக்காக மகான்கள் வரணும் அப்படின்னா, திரண்டிடும் அடியார் தீவினை தீர்ப்பான். வந்திருக்கிற ஆன்மாக்களுடைய வினைகளை போக்குறது தான் இறைவனோட முக்கியமான வேலை. எல்லாம் துன்பத்தில் உழன்றுகிட்டு இருக்காங்க, பிறவி சுழலில் சிக்கி இருக்காங்க. அது சிக்கி இருக்கோன்ற உண்மை அவங்களுக்கு தெரியல. பிறவி துயரில் சிக்கி இருக்கோம் அப்படின்ற உண்மை தெரியல. நாம் ஏன் துன்பப்படுறோம், இதுக்கு நம்மோட வினைகள் தான் காரணம் அப்படின்ற உண்மை தெரியல. நம்ம மாயையில் மாட்டியிருக்கோம், அதனால் நமக்கு பொய்யெல்லாம் உண்மை மாதிரி தெரியுது அப்படின்ற உண்மை தெரியல. தெரியாததுனால அறியாமை காரணமாக இந்த மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிட்டு, ஆஹா மெய்ப்பொருள்னு ஒன்று இருக்குது, அதை உணராதனால நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், மெய்ப்பொருள்கிட்ட போய் சேர்ந்து நமக்கு வேண்டியதை அடையலாம் அப்படின்னு இப்போ தான் அடியார் கூட்டம் திரண்டு வருது. அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக திருவுருக்கொண்டையும் சிவமே, சிவபெருமானே குருவாக இங்கே உருக்கொண்டு வந்தாய். அரண் தரும் நின்ற அடிமறை மலரை, எங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய உன்னுடைய அந்த திருவடி மலரை அனுதினம் போற்றி செய்கின்றோம். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் ஒரே ஒரு தடவை செய்தால் அது வெற்றியை கொடுக்காது. தினம் தினம் செய்யணும்.
மாணிக்கவாசக பெருந்தகை பாடுறப்போ இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு சொல்லுவார். இந்த இமைப்பொழுதும் நீங்காமல் இருக்கும் பொழுது தான் ஒரு காரியத்தில் வெற்றி அடைய முடியும். ஒரு கிரிக்கெட் பிளேயர் கிரிக்கெட் மேட்சில் வின் பண்ணுறார் அப்படின்னா ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு தடவை மட்டை எடுத்து பால் அடிச்சிட்டார்னா ஒரு பெரிய பிளேயர் ஆகிட முடியுமா? இல்லை. தினம் தினம் சாதகம் பண்ணணும். எல்லா செயலும் அப்படித்தான். ஒரே ஒரு தடவை ஒரு பாடத்தை எடுத்து படித்தா போதுமா? அப்படியே ஞாபகத்தில் நிற்குமா? இல்லை. அது போல் திரும்ப திரும்ப செய்யணும், தினம் தினம் செய்யணும். அப்போ தான் அதுக்கு பலனை அனுபவிக்க முடியும். அந்த மாதிரி அனுதினம் நாங்கள் போற்றி செய்கின்றோம். நாங்கள் அந்த தவறை செய்யாமல் அனுதினம் போற்றி செய்கின்றோம். இரண்டர கலந்து இன்புற அருள் செய்வாய் இணை இலாது உயர்ந்திடுபவனே. ஈடு இணை அற்றவன் நீ. மாலும் மயனும் தேடிய போது எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அங்கெங்கெனாதபடி நிறைஞ்சி நீக்கமர நிறைஞ்சி ஒளிமயமாக இருந்த இல்லையா? அப்பேற்பட்ட நீ எங்களோட ஒன்றாய் உடனாய் கலந்து இன்புற அருள் செய்வாய். நாங்கள் இன்பம் அடையிறதுக்காக நீ அருள் பண்ணணும். இரண்டர கலந்து இன்புற அருள் செய். இணையிலாது உயர்ந்திடுபவனே. நீ எங்கே தோன்றிய தெரியும், அவதரித்த தெரியுமா? முரண்படலில்லா ரெட்டியப்பட்டி முதுநகர் வருகுருபரனே இறைவா, இந்த நல்ல ஊரான புனித ஊரான ரெட்டியப்பட்டியில் வந்து நீ அவதாரம் பண்ணி திரண்டிடும் அடியார் தீவினை போக்குறதுக்காக வந்திருக்க. அதனால் அப்பேற்பட்ட உன்னை அனுதினம் போற்றி செய்கின்றோம் அப்படின்னு ஞானியார் சுவாமிகள் அடியார்கள் பாடுவது போல ரெட்டியப்பட்டி சுவாமிகளை பாடியிருக்கார். இது எப்போ பாடியிருக்காருன்னு பாருங்கள். 1923ஆம் ஆண்டு சுவாமிகள் சமாதியான ஆண்டில் அவர் பாடி கொடுத்திருக்கார். இப்படி அந்த பாடல் ரொம்ப நீளமாக போகுது. அடுத்தது அகவற்பா பாடியிருக்காரு. அவ்வளவு அருமையாக இருக்குது. இந்த பாடல்கள் பார்க்க பார்க்க கருத்துகள் அத்தனை பாடல்களையும் தாண்டி அப்படி ஒரு பரம்பொருளாக பார்த்து பாடிய பாடல்கள். அவர் பாடிய பாடல்களை தினம் தினம் பாட பாட அந்த சொற்கள் அத்தனையும் பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை இந்த கருத்தோடு நிறைவு பண்ணுறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் இது நல்ல விஷயம் அப்படின்னு மனசில் பட்டுதுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். எனக்குள் ஏதாவது மாற்றங்கள் தேவைப்படுமானால் என்னை நான் மாற்றிக்கொள்வதற்காக உங்களோட கருத்து உதவியாக இருக்கும். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்க வையகம்.